Welcome to Raghav Real Estates and Properties. இன்றைக்கி பார்க்க போகிற அக்ரி ஃபார்ம்லேண்ட் எங்கேன்னு பார்த்தோம்னா ஃபோர் வே ட்ராக், அதாவதுங்க பைபாஸ், கோயம்புத்தூர் to திண்டுக்கல் பைபாஸ்க்கு பக்கத்தாலேயே அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பொள்ளாச்சிலேருந்து வடக்கு சைடு ஒரு 6 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தால் இந்த லேண்டை ரீச் பண்ணிடலாங்க. இது 1 ஏக்கர் அக்ரி ஃபார்ம் லேண்டு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இதில் என்ன இருக்குன்னு பார்த்தா ஒரு 70 தென்னை மரங்கள், வயசுன்னு பார்த்தா 10லேருந்து 15 வயசு, எல்லாமே நாட்டு தென்னை மரங்கள்ங்க. சுற்றி ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. ரோடு பேஸ்லேருந்து ஒரு சைடு வந்து ஃபோர் வே ட்ராக்குங்க, இன்னொரு சைடு பார்த்தா ரிங் ரோடுங்க. அந்த ரிங் ரோட்லேருந்து 40 அடி தடத்தில் ஒரு 50 மீட்டர் வந்தால் அந்த லேண்டை ரீச் பண்ணிடலாங்க. ஃபார்ம் ஹவுஸ் வந்து ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குங்க. ஹால்னு பார்த்தா 10க்கு 16ங்க. டைனிங் பார்த்தீங்கன்னா 10க்கு 8ங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா 10க்கு 8ங்க. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 10 வித் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குதுங்க. போர்ட்டிகோ வந்து ஒரு 400 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குங்க. ஒரு 5 கார் பார்க் பண்ணிக்கலாங்க. வாட்டர் சோர்ஸ்னு பார்த்தா பிஏபி கேனலுங்க. இந்த பூமி ஒட்டியே ஜலமூலையில் போகுதுங்க. 5 HP free service இருக்குங்க. போர்வெல் இருக்குது, பிஏபி பாசனம் இருக்குங்க. ஓனர் என்ன ரேட் கோட் பண்ணுறாங்க? 1 கோடி 70 லட்சம்.